Friends, முடக்கத்தான் தோசைக்கு கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் சீரகம், ஒரே ஒரு பச்சை மிளகாய். இந்த கீரையை இதில் போட்டுக்க வேண்டியதான். போட்டு அரைக்க வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இவ்வளோ நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இது கூட வந்து இட்லி மாவு கொஞ்சம் சேர்த்து அரைச்சா இன்னும் கொஞ்சம் நைஸாக இருக்கும். Very simple friends. Idli மாவு உப்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கோம்ல ஃப்ரெண்ட்ஸ், உப்பு போட்டு இட்லி மாவு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த இட்லி மாவில் கொஞ்சமாக எடுத்து இதை போடணும். ஒரு கரண்டி. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நைஸாக அரைச்சாச்சு. கொஞ்சம் இட்லி மாவு போட்டு அரைச்சாச்சு. அதை ஊற்றி இப்போது இந்த கீரைக்கு தகுந்த போல் தேவையான அளவு மாவு போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இட்லி மாவு அரைச்சி வச்ச மாவில் இந்த இதில் நம்ம கலந்துக்க வேண்டியதான். தேவையான அளவு கலந்துக்க வேண்டியதான். நான் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்வேன். Very easy. Friends, இன்றைக்கி தான் காலையில் மாவு அரைச்சேங்க ஃப்ரெண்ட்ஸ். காலைல தான் மாவு அரைச்சேன். இப்படி பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சத்தங்க இது பாருங்க. தோசை சூப்பராக சாஃப்டாக வரும்.
ஒரு சட்டுன்னு தேங்காய் சட்னி பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய், பொட்டுக்கடலை, பச்சை மிளகாய், முடக்கத்தான் தோசைக்கு ஒரு தேங்காய் சட்னி பண்ணலான்னு பார்க்குறேன் சிம்பிளாக. துண்டு இரு இஞ்சி, கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். துண்டு இஞ்சி, பச்சை மிளகாய், பொட்டுக்கடலை, தேங்காய். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தேங்காய் சட்னி அரைச்சாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சட்னி தாளிப்பு போட்டுக்கலாம். பற்ற வச்சாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தோசை ஊற்றிக்கலாம். முடக்கத்தான் தோசை. தோசை மாவு நல்லா புளிப்பாக இருக்கிறதுனால நான் முடக்கத்தான் கீரை அரைச்சி ஒரு 1 ஹவர் ஊற வச்சுட்டு இப்போ தோசை விட போகிறேன். நான் 2 ஹவர் இல்லைன்னு உங்கள் விருப்பம் எப்படினாலும் ஊற வச்சுக்கலாம். நான் புளிப்பாக இருக்க மாவுனால நான் முடக்கத்தான் இலையை அரைச்சி 1 ஹவர் ஊற போட்டு இப்போ தோசை ஊற்ற போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாவு எடுத்தாச்சு. பார்த்தீங்களா தோசை? எண்ணெய் ஊற்றிக்கலாம். முடக்கத்தான் கீரை தோசை சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப நல்லது.